ஹாய் கைஸ், ஒருத்தர் போயிட்டுருக்கிறான். போகும்போது அவனுக்கு 100 ரூபா கிடைக்குது. அவ்வளோ சந்தோஷம். ஆஹா, இன்னைக்கு காலையில் நரி முகத்தில் முழிச்சும் போல் 100 ரூபா கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு போகிறான். ஒரு சின்ன ஹோட்டல் போகிறான், நல்லா திருப்தியாக சாப்பிட்றான். மீதி இருக்கிற பைசாவை விநாயகர் கோயிலில் ஒரு சின்ன கோயில் உண்டியில் போட்டு, ரொம்ப நன்றி விநாயகர் பெருமானே, நான் இன்னைக்கு திருப்தியாக சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்னைக்கு நைட்டு போய் நிம்மதியாக தூங்கிடுறான். அதே வழியில் இன்னொருத்தன் போகிறான். 100 ரூபா கட்டு கிடைக்குது. எண்ணி பார்க்குறான், 99 நோட்டு தான் இருக்குது. அவனுக்கு எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு நோட் மிஸ் ஆகும்ல, ஒரு பேங்க்லேருந்து யாரும் மிஸ் பண்ணி எடுத்து மிஸ் பண்ணிட்டு போயிட்டாங்களாட்டிருக்குது. 100 ரூபா கட்டாக இருந்துச்சுன்னா 100 நோட் இருக்கணும்ல, 99 தான் இருக்குது. அந்த ஒன்று எங்கே போச்சுன்னு சொல்லிட்டு அந்த வழியில் ஃபுல்லாக தொலை தொலை பார்க்குறான். அங்கே தொலைறான், இங்கே தொலைறான், அந்த நோட்டு கிடைக்கவே இல்லை. இருட்டாயிருச்சு. அப்போவும் அவனுக்கு வந்து தொலைவிக்கிட்டே இருக்கிறான், கிடைக்கும் அப்படின்னு அப்பாசியில். ஸோ இந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஒருத்தன் வெறும் 100 ரூபா தான் கிடச்சிது, அவ்வளோ சந்தோஷப்பட்டான், திருப்தி அடைஞ்சிட்டான். ஆனால் இன்னொருத்தனுக்கு 100 ரூபா கட்டு கிடச்சுமே அதில் ஒரு நோட்டு மிஸ் ஆகுதுன்னு சொல்லி தொலைவிக்கிட்டே இருந்தான். இந்த மாதிரி தாங்க சில பேர் கிடச்சதை வச்சு சந்தோஷப்படாமல் கிடைக்காத ஒன்றுக்காக ஏங்கி ஏங்கி தன் உடலையும் வருத்தி மன நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. ஸோ இனிமேலாவது நம்ம கிடைச்சதை வச்சு சந்தோஷப்பட்டு நிம்மதியாக நம்ம வாழ்க்கையை நடத்த பழகிக்கலாம். இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.